வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேவர்குளம் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். அதாவது அந்த காவல் நிலையத்தில் வேலை பார்க்கக்கூடிய காவலர்கள் பவுல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கடந்த வருடம் கூட அவர் வந்து ஒரு அக்யூஸ்டு கூட காரில் உட்காந்து பேசுன மாதிரி வீடியோ வந்து வந்திருக்கும். மக்களும் பார்த்துருப்பாங்க. பார்க்காதவங்களுக்கு நம்ம காணொலியை இப்போ பதிவிடுவோம்.
சார் வணக்கம் சார்.
என்ன எதிர்க்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்ன பணம் சகிதமா மதுரை கொண்டு நான் இங்கேருந்து கொண்டு ஓ, கோயில் உள்ளதா?
நம்ம ஒரு கட்டு எடுத்துகிட்டு போங்க. கோயிலில் ஒரு கோயிலுக்கு போகணும்னா வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஒவ்வொரு கோயிலுக்கு டெய்லி போகும் பத்தியில. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ,
அங்கே உள்ள மக்கள் நம்ம மேலே அப்படி பிரியமாக இருப்பாங்க. போனோடனே ரெண்டு மூணு கட்டு எடுத்து வண்டியில் போட்டுருவாங்க. கும்பிட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி அங்கே உள்ளதான் வரும்.
மக்கள் கொடுக்காங்களா கோயிலில் காணிக்கா கொடுக்குறதா? ஆ ஆ, நல்ல மணக்காய் கார் கொடுக்குறோம்.
ஆமாம் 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 சார்.
இப்போ மதுரை போறீங்களா? அப்போ ஒன்று செய்யுங்க. ஆ,
சொல்லுங்க சார்.
தலைவருக்கு அப்போ நாளைக்கு ஒரு ஏபியை போட்டு விட்ருங்க மதுரையில்
என் பேர் போட்டாச்சா சார்?
போட்டாச்சு.
யார் பேர்லாம் சார்?
நான் அன்னைக்கு அதாவது போட்டது உங்கள் மேலே வீட்டம்மா
ம் சார் வீட்டம்மாவை போட்டு கவர்மெண்ட் தானே சார்.
இல்லை, நான் முழுக்க சொல்லு.
ஆ
நான் அன்னைக்கு அவள்கிட்ட முழுக்க நீ சொல்லலையா ஃபுல்லா? இவர் லாயரு, அந்த மர்ம நபர் அண்ணாச்சி, அவன் கம்ப்ளைண்ட்டில் என்ன கொடுத்துருக்கானோ அதை அப்படியே நம்ம போட்டு தான் ஆகணும்.
ம்
இல்லைன்னா அப்புறம் எங்கள் மேலே இது பண்ணிடுவான். ஃபஸ்ட் டைம்லேயே நான் கழிச்சிடுவேன்.
ஃபஸ்ட்டு
முதல் நாள் விசாரணையிலே இவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்துருவேன்.
ஆ
உங்கள் அம்மாவையும் எடு எடுத்துருவோம்.
ஓ என்ன என் பேர் போட்டு விசாரணை பண்ண சொல்லி இதை எடுத்துருவீங்க.
எடுத்துகிட்டு போட்டு கோர்ட்டில் அனுப்பிடுவோம்.
ம்
உங்கள் அம்மாவையும் ஜெர்சனா ஜெர்சன் தானே, ஜெர்சனை எடுத்து விட்ருவோம்.
ம்.
ஆனால் இவங்க ரெண்டும் உள்ளே வந்துடுவாங்க.
இந்த காணொலியில் வந்திருக்கிற மாதிரி இவர் வந்து இந்த தவறு பண்ணியிருந்தா இவரை ஏன் இவர் மேலே இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க? அதனால தானே மக்கள் போராடுறாங்க. அது எடுக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து இது இந்த இந்த பிரச்சனை வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி அப்படி போயிருக்கிற போயிருந்தா இப்போ அவருக்கு அவருடைய நாலேஜுக்கு போயிருந்தால் உறுதியாக அவர் நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுத்திருப்பார். அந்த ஆனால் இந்த இது இந்த பிரச்சனை வந்து அந்த காணொளி வந்து இப்போ தான் வெளியே வருது. நானும் இன்றைக்கி தான் பார்த்தேன்.
இல்லை சார், இந்த காணொலியை கொடுத்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அது மேலே வந்து சாதாரண வழக்கு மட்டும் பதியப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லாங்க.
ம் ம்
அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணவோ எதுவுமோ பண்ணாமல் வெறுமனே வேறு ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருந்தவரை வேறு வழக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதாக செஞ்சுருக்காங்க. அப்போ அது குறித்து விசாரணைகள் நடந்திருந்தால் தொடர்ந்து, ஏன்னா இப்போ நடக்கிற பிரச்சனைகளும் இவர் குறித்து ஒரு ஒரு மாதமாகவே அலிகேஷன்ஸ் வருது. அந்த அது மூலியமாக நம்ம வந்து போய் கேட்கும்போது எஸ்பிடியோ இல்லை டிஎஸ்பிடியோ நம்ம கேட்கும்போது தேர்தலோட விதிமுறைகள் அமெண்ட்மெண்ட்டில் இருக்குது, அதனால் இவரை எதுவும் மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இதை மாற்ற முடியாமல் இருக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குதா சார்? அவங்களுக்கு முடியாதா?
ஆமாம், அதாவது தேர்தல் நடைமுறைகள் வந்து ஜூன் அஞ்சு வரைக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நினச்சிருந்தா அந்த அந்த காவல் நிலையத்தை விட்டுட்டு அவருக்கு வேறு டியூட்டி கொடுத்துருக்கலாம். இப்போ ஓட்டுப்பெட்டி பாதுகாப்பு பணி, ஹைவே பெட்ரோல் பணி, இல்லைன்னா பக்கத்து இதில் டூயிங் டியூட்டியாக மாற்றிருக்கலாம். அவர் அதாவது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்களை தவிர்க்கணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட இருபது நாட்களாகவே வலைதளங்களில் பத்திரிகைகள் எல்லாம் வெளியே வருது. இது இந்த மாதிரி எட்டாம் தேதி இந்த அந்த காவலர்களை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நட அறப்போராட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி வந்துச்சு. அதனால் எஸ்பிக்கு நாலேஜுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அதை அவர் தவிர்க்கணும்னு நினச்சிருந்தால் அந்த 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 காவலர்களை மா டிரான்ஸ்ஃபர்னு ஆர்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நினச்சிருந்தா எங்கே வேணாலும் டியூட்டியை மாற்றி கொடுத்துருக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது ச அதாவது குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் மட்டும் இந்த நடவடிக்கைக்காக இந்த மக்கள் போராடலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து எத்தனையோ கா காவல் நிலையங்களில் எல்லா சமுதாய காவலர்களும் பணிபுரிகிறாங்க. அவங்க மேலே யாரும் இது வரைக்கும் எந்த அலிகேஷனும் யாரும் சொன்னதில்லை. பர்டிகுலராக இவங்ககிட்ட இவங்க மேலே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏன் இவங்க மேலே மட்டும் இப்படி சொல்கிறாங்கங்கிறத உயர் அதிகாரிகள் அதை ஒரு ஈகோ பார்க்காம அதில் உண்மையிலேயே அவங்க உள்ளே இறங்கி பா விசாரிச்சிருந்தா உண்மை தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கு இப்போ இந்த தேவர்குளம் காவல் நிலையத்தை பொறுத்தவரையில் மற்ற ச சமுதாயத்து காவலர்களே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியலை. இன்னைக்கு பப்ளிக் பேசும்போது அதை அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் பொதுவான சமுதாயங்கள், அதாவது தேவரையும் போடக்கூடாது, மற்ற சமுதாயத்தையும் ஒரு பொதுவான சமுதாயங்களை போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம் போலீஸ் நினைச்சிருந்தா.
அதாவது சார், நம்ம அந்த சமுதாயம்னு குறிப்பிட்டு சொல்கிறத விட ஏன்னா அந்த ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் பெண் வார்டு கவுன்சிலர்கிட்ட இந்த பவுல் எஸ்ஐ வந்து செல்ஃபோனை பிடுங்குவார்.
ம்
அது வந்து அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான், அந்த மாதிரி தான் புகார்தாரராக இருப்பாங்க.
ம்
அப்போ அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே புகார் கொடுக்கும்போது இது வந்து ஜாதிய ரீதியாக மட்டும் பிரச்சனை இல்லைங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
அவன் கட்டாயம். நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஜாதி ரீதியான இல்லை, அவருடைய மோட் ஆஃப் டியூட்டியே அப்படித்தான் பார்க்குற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ
ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த இடங்கள்ல இவர் பனிஷ்மெண்ட்னால தான் ஒவ்வொரு இடங்களும் டிரான்ஸ்ஃபர் ஆகுறாருங்கிற தகவல்களும் நமக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
ம் அவர் ஒரு அந்த அந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு அக்யூஸ்டை எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீங்கள் நாங்கள் உங்களை பிடிக்க மாட்டோம், நீங்கள் முன்ஜாமீன் எடுத்துக்கோங்க, சார்ஜ் ஷீட்டில் உங்கள் வீட்டம்மாவை கழிச்சிடுறோன்னு சொல்லி பேரம் பேசுகிறார்.
அதே மாதிரி தானே நடந்திருக்கவும் செய்யுது.
ஏன்னா அதே மாதிரி இப்போ அந்த அந்த புகார்தாரர் இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு புகார்தாரரே என்கிட்ட ஃபோனில் பேசினார். சார், அந்த அவர் வீடியோவில் பேசின மாதிரியே சார்ஜ் ஷீட்டில் அவர் அந்த அந்த அக்யூஸ்டுடைய ஒய்ஃபை கழிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த செங்கோட்டையிலேருந்து அந்த பையன், அவர் பேர் நல்ல பேர் கல்யா கல்யாணராமன்கிறவர் பேசினார். அதனால நான் என்ன சொல்லேன்னா, இது போன்ற காவலர்களை ஒரு அதாவது விசாரணை அதிக அதாவது விசாரணை பண்ணக்கூடிய பணியை வழங்காமல் மாற்று பணிகளை வழங்கி வழங்கினா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஏன்னா இதுவரைக்கும் ஆச்சு தேவர்குளம் காவல் நிலையம் வந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆயிட்டு, எத்தனையோ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டு, இது வரைக்கும் யாரும் எதுவும் எதிர்த்து போராடல. அதே மக்கள் தான், அதே காவல் நிலையம் அதே இடத்துல இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பர்டிகுலராக இவங்களை மட்டும் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அதிகாரிகள் கொஞ்சம் க பதிவோட ஈகோ பார்க்காம பார்த்துருந்தால் இது போன்ற பிரச்சனையை தடுத்து டிரான்ஸ்ஃபர் போட வேண்டாம். அவங்க வேற ஒரு டியூட்டி, நீ போய் ஓட்டுப்பெட்டி கா காவல் பணியில் பாரு, ஹைவே பெட்ரோலில் பாரு, இல்லைன்னா ஸ்பெஷல் டியூட்டி இங்கே வந்துருன்னு சொல்லி ஏதோ மாற்றி பா பணி மாற்றி கொடு கொடுத்துருந்தா கூட இந்த மக்கள் இவ்வளோ தூரம் ரோ சாலையில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. ஆணும் பெண்ணும் சிறு குழந்தைகள். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ச இந்த மறியலுக்கு முன்னா முன்பாகவே எஸ்கே ராஜாவை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க அவர் ஆல்ரெடி அந்த மறியலுக்கு முன்னாலேயே, இந்த போராட்டத்துக்கு முன்னாலேயே போலீஸ் கஸ்டடியில் போயிடுறாரு. அதற்கப்புறம் அவருக்கு ஒரு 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 எஃப்ஐஆரை போட்டு அதில் டிஎன்பிபிடி ஆக்டை போட்டதெல்லாம் எங்கள் மேஜிஸ்ட்ரேட் வந்து கொண்டு போன இடத்துல உடனே ஃபார்ட்டி ஒன் இதை வச்சு பெயிலில் விட்டுறக்கூடாது, அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அருணேஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வச்சு விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக டிஎன்பிபிடி ஆக்டை புகுத்துற புகுத்துற மாதிரி தெரியுது. டிஎன்பிபிடி ஆக்டுக்கு அதில் எதுவுமே இல்லை. அந்த வாகனம் அந்த வாகனம் கூட ஃபோர் not seven சொல்லி ஏதோ ஒரு நம்பரை போட்டு ஒரு டிஎன் ஃபிஃப்டி செவன் கே எண்பத்தெட்டு அறுபத்தாறு ஏதோ வண்டி வண்டியை சொல்கிறாங்க. அந்த வாகனம் யார் ச யாருக்குள்ள வாகனம், அந்த வாகனதாரர் யாரும் புகாரே கொடுக்கல. டிஎன்பிபிடிஎல் ஆக்டை செஷன்ஸ் அஃபென்ஸை கொண்டு வந்தால் தான் மேஜிஸ்ட்ரேட்டில் பெயிலில் விடக்கூடாது, ஜாமீனில் இவங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வாலண்டியராக அந்த கே செக்ஷனை சேர்த்துருக்கிறது எல்லாத்துக்குமே சட்டம் படித்த எல்லாத்துக்குமே தெரியும், போலீஸுக்கு தெரியும், வக்கீல்களுக்கு தெரியும், ஜட்ஜஸுக்கு தெரியும். ஸோ இதை மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இப்போ அதிகாரிகள் வந்து ஈகோ பார்க்காம அவங்க வந்து இதை பறந்த, அதாவது அவங்களும் இந்த ஒன்றா பா ஒரு குடி குடிமக்கள்ங்கிற மாதிரி அவங்களுடைய அவங்களுடைய கோரிக்கைகள் நியாயம், அதாவது எல்லா அதிகாரிகளையும் எல்லாரும் மாற்றிட முடியாது, அப்படின்னா போலீஸே ஃபங்க்ஷன் ஆகாது. ஆனால் இந்த பர்டிகுலராக இவங்களை மட்டும் சொல்றதுக்கு என்ன, இப்போ மானூர் இருக்குது, பக்கத்தில் பனவண்டி சத்திரம் போலீஸ் இருக்குது, அங்கெல்லாம் சொல்லவா செய்கிறாங்க. பர்டிகுலராக இந்த காவலர்களை மட்டும், இந்த கார்த்தி, பவுலு, அருள்ராஜ் இந்த இவங்களை மட்டும் ஏன் சொல்கிறாங்க? அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க போய் ஜாயின் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் போட்டிருக்க எஃப்ஐஆர் என்ன, இது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இவங்க பேசியிருக்கலாம். அதுக்கு அவருக்கு தகவல் சொல்ல வேண்டிய கார்த்தியை மேலேயே அலிகேஷன் சொல்கிறாங்க. அப்போ கார்த்தியை மாற்றிட்டு இன்னொரு ஒரு இன்னொருத்தரை போட்டிருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு டிரான்ஸ்ஃபர் போட வேண்டிய அவசியமே இல்லை. வேற ஒரு டியூட்டியை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு.
சார், அதாவது இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் இசக்கிராஜ தேவர் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னு மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து தலைவரே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு.
ம் ம்
அது மேலேயாவது ஆக்ஷன் எடுத்துருக்கலாம். பொதுமக்கள் நிறைய அலிகேஷன்ஸ் சொல்கிறாங்க, அது மேலே ஆக்ஷன்ஸ் எடுத்துருக்கலாம்.
ம்
இப்போ நம்ம இதை ஜாதி ரீதியாக கொண்டு போகிறோன்னா இப்போ இசக்கிராஜா தேவரோட கம்ப்ளைண்ட்டை மட்டும் நம்ம சொல்லலாம், அவரோட அலிகேஷன் மட்டும் சொல்லலாம். பஞ்சாயத்து தலைவரோட கம்ப்ளைண்ட்டை கூட வந்து இவங்க வந்து அதை ஒபே பண்ண மாதிரி தெரியலைங்களா சார்?
அதைத்தான் சொல்கிறேன். அதாவது பஞ்சாயத்து தலைவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் கேட்டிருந்தா எஸ்கே ராஜா தூத்துக்குடியிலிருந்து போய் அங்கே போராட வேண்டிய அவசியம். அந்த உள்ளூர் மக்கள் மக்கள் பிரதிகளுடைய புகார்களை வந்து வழக்கம் போல உதாசீனப்படுத்துனதுனால தான் எஸ்கே ராஜா போன்றவர்கள் வந்து இந்த விஷயத்தை தலையிட வேண்டியிருக்கு. அது எஸ்கே ராஜாவும் எஸ்பிட்டெல்லாம் நேரடியாக பேசியிருக்காரு, இப்படி தாளையத்து டிஎஸ்பிகிட்ட பேசியிருக்காரு. தாளையத்து டிஎஸ்பி தான் நினச்சிருந்தா அவர் அந்த காவல் நிலையத்திலிருந்து வேற டியூட்டி கொடுக்க வேண்டியதானே, டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம், வேற ஒரு ஸ்பெஷல் டியூட்டி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அவன் என்ன நினைக்க போகிறான், மாற்றியாச்சுங்கிற அவன் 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 பாட்டுக்கு அவன் ஜோலியை பார்க்க போகிறான். இதை கூட அவங்க செய்யாமல் இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய உதாசீனமும் ஈகோவும் தான் காரணம்.
ம் சார், இப்போ அவரை வந்து ப்ரிவெண்ட் அரெஸ்ட்டுன்னு தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
அவர் கால் பண்ணி சொன்னதுனால தான் இவங்க வந்து கண்ணாடியை உடைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் எஃப்ஐஆரில் வந்து இன்னார் தான் உடைச்சாரு அப்படிங்கிறது மென்ஷன் ஆகலை.
ம்
இவர் தான் போய் உடைச்சாரு, இவர் போய் கல்லை கொண்டு எறிஞ்சார் வச்சாருங்கிறது அதில் மென்ஷன் ஆகலை. அப்போ இது எதன் அடிப்படையில் அந்த ஒட்டுமொத்த பேர், ஏன்னா இத்தனை பேரை வந்து ரிமாண்ட் பண்ணுறதுங்கிறது இதுதான் நமக்கு தெரிஞ்சு முதல் முறை தென் மாவட்டத்தில். அப்போ இத்தனை பேரை ரிமாண்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன சார் இருக்குது இப்படி ஒரு பிரச்சனையில்?
ஒன்றும் இல்லை. அதான் இப்போ அதே ஆன்சர் தான். போலீஸ் வந்து இதில் வந்து ஈகோ பார்க்காங்க. அதாவது நம்ம சொல்லி கேட்கலையே போராட்டத்துக்கு வந்துட்டாங்களேங்கிற ஒரே இதுதான்.
ம்
காணாதுக்கு இந்த வள்ளி நாயகத்தை அடித்து மண்டையை உடைச்சி காயமாயிட்டு, அப்போ அதுக்கு ஏதாவது நமக்கு ஒரு கவுண்டர் எஃப்ஐஆர் இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போ போட்டுருவாங்க, ஹியூமன் ரைட்ஸுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இந்த எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க.
ம் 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 இப்போ எப்படினாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஆக தானே சார் செய்யும்.
அது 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 பாதிக்கப்பட்ட நபர் எப்போ வேணாலும் அதை அவர் அதை ஃபைல் பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
வீடியோ காட்சிகள் இருக்குது, காவல்துறை அதிகாரி அடிக்கிறது. இதில் இன்னொன்று என்னென்னா, யாரை எதிர்த்து அவங்க போராடுறாங்களோ யாரை எதிர்த்து போராடுறாங்களோ அவங்களையே அந்த பாதுகாப்பு பணிக்கு அதே இடத்துல போட்டுருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூட கொஞ்சம் வேகம் வரும். அதையெல்லாம் தவிர்த்துக்கலாம். இது என்ன எந்த இதில் இது செஞ்சாங்கன்னு தெரியல.
ம் சார், இப்போ இந்த முப்பத்தெட்டு பேர் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஜுனைல்லாம் இருக்கிறாங்க.
ம்
அவங்களையும் வந்து நார்மலாக கொண்டு வராங்க. அதை கூட விசாரிக்காமல் இவங்க வந்து கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
அதெல்லாம் பெரிய அஃபென்ஸு. ஜுனேல வந்து யூனிஃபார்மோட அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கூட இருக்குது.
ம்
அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒன்றுமே அவருடைய ஏஜை கன்சிடர் பண்ணாமல் போட்டிருந்தா முதல்ல மேஜிஸ்ட்ரேட் முதல்ல மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ணிருக்க கூடாது.
ம் அவர் வந்து இப்போ ஜுனைலுக்கு தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ
ஆனால் ரிமாண்டுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க இவங்களை.
அதான் சொல்கிறேன். அதை அவர் அவனை ரிமாண்ட் ரிப்போர்ட் எழுதும் போது ஒவ்வொருத்தருடைய வயசை தெரியாமல் தெரியாமல் எழுதுனாலே அது பெரிய தவறு.
ம் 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 இப்போ இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறப்போ காவல்துறைக்கும் மக்களுக்கும் இடையேயான உறவு வந்து எந்த மாதிரி மாறும் சார்?
அதை அவங்க செஞ்சிருக்கவே கூடாது. ம் அதாவது காவல்துறைக்கு இது வந்து இதை வந்து நம்ம அப்படி போ கொண்டு போகக்கூடாது.
ம்.
ஆனால் என்னன்னு கேட்டால் மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அதிகாரிகள் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே பரிசீலனை பண்ணி அதை உண்மையான அந்த கோ அந்த கோரிக்கைகள் நியாயமான இருந்தால் அதை நிறைவேற்றி கொடுத்து ஈகோ பார்க்காம நிறைவேற்றி கொடுத்துட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
ம். ம்.
அதுக்காக எல்லாரும் மனு கொடுப்பாங்க, எல்லாரையும் மாற்றினா காவல்துறை செயல்பட முடியாது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி நியாயமான பிரச்சனைகளாக இருக்கான்னு சொல்லி விசாரிச்சுட்டு அதை வந்து அவங்க செய்யும் பொழுது உண்மையிலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
ம். ஓகே சார். இப்போ வந்து இந்த அதிகாரிகள் மேலே நட இப்போ நீங்கள் இந்த கேஸோட முழுக்க பார்த்துருப்பீங்க. இந்த அதிகாரிகளை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இனியாவது, இல்லை நடவடிக்கைகள் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் ஒரு வழக்கறிஞராக?
அதாவது ஆமாம், அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு போலீஸார் வந்து பப்ளிக் சொல்லி நம்ம மாற்றிட்டோம்னா நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இதே மாதிரி தொடர்ச்சியாக நடக்கும், அதில் நம்ம மாற்றக்கூடாது அப்படின்னா அதிகாரிகள் இது வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் அப்படி தான் இருந்திருக்காங்க. சில விதி விலக்கு விலக்குகள் உண்டு. அதில் நம்ம எஸ்பி இருக்காங்களான்னு நம்ம அவருடைய நடவடிக்கைக்கு பின் வர வருங்கால நடவடிக்கை வச்சு தான் தெரியும்.
Okay sir. Okay, thank you sir.